பூமியிலே பாவங்களை மன்னிக்க பிதாவினிடத்திலிருந்து அதிகாரம் பெற்று வந்த இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்திற்கு ஸ்தோத்திர பலிகள். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் பெற்ற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா வல்லமைகளையும் தேவதூதர்களையும் அதிகாரங்களையும் தனக்கு கீழ்ப்படுத்தி வைத்திருக்கிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் வீட்டின் திறவுகோலை உடையவராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோலை உடையவராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். விசுவாசத்தினாலே தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்திற்கு ஏறிப்போக அதிகாரம் பெற்றவராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதத்திற்கு ஏறி பிதாவினிடத்தில் சகல அதிகாரமும் பெற்று வந்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாகிய அதிகாரம் பெற்ற இயேசு கிறிஸ்துவே உமக்கே ஸ்தோத்திரம். நியாயத்தீர்ப்பு செய்யும் அதிகாரத்தை பிதாவினிடத்தில் பெற்ற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியிலே பாவங்களை மன்னிக்க பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்று வந்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். தனக்கு சித்தமானவனை உயிர்ப்பிக்க பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்று வந்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். சகல துரைத்தனங்களையும் முறிந்து சிலுவையின் மேல் வெற்றி சிறந்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். அக்கிரமக்காரனை தமது வருகையின் பிரசன்னத்தினால் நாசம் பண்ணுகிறவராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். மரணத்தை ஜெயமாக விழுங்கினவராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய ராஜ்யத்தை சமீபமாய் கொண்டு வந்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். நின்று பூமியை அளந்தவராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பூர்வ பர்வதங்கள் சிதறடிக்கப்பட்டு என்றென்றும் உள்ள மலைகள் தாழ்ந்து உம்முடைய நடைகள் நித்திய நடைகளாயிருக்க இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். இரட்சிப்புண்டாகும் ரதங்களின் மேல் ஏறி வருகிறவராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். கோத்திரங்களை ஆணையிட்டு கொடுத்த வாக்கின்படி நாணேற்றிய வில்லை உடையவராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். ஜலம் பிரவாகித்து கடந்து பர்வதங்களும் உம்மை கண்டு நடுங்க பாத்திரரான இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். கோபத்தோடு பூமியில் நடந்து உக்கிரத்தோடே ஜாதிகளை போரடிக்கிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். கழுத்தளவாக அஸ்திபாரத்தை திறப்பாக்கி துஷ்டனுடைய தலையை வெட்டினவராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கே ஸ்தோத்திரம். சத்துருக்களுடைய ஈட்டிகளினாலே அவனுடைய கிராமத்து அதிபதிகளை உருவ குத்தினவராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். திரளான தண்ணீர் குவியலாக சமுத்திரத்தில் உமது குதிரைகளோடே நடந்து போனவராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல எங்கள் சிறையிருப்புகளை திருப்புகிறவராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். சத்தியத்தின்படி நியாயம் தீர்த்து நியாயத்தீர்ப்பு செய்யும் பிதாவோடே இருக்கிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். மலையை பெயர்த்து சமுத்திரத்திலே விடத்தக்கதாக விசுவாசத்தின் அதிகாரம் கொடுத்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். சத்துருவினுடைய ஊற்றுகள் வற்றி போகும்படிக்கு அவனுடைய துறவுகள் சுவறி போகும்படிக்கும் உம்முடைய காற்றாகிய கீழ்காற்றை வனாந்திரத்திலிருந்து எழும்பி வர பண்ணுகிறவர அதிகாரமுள்ள இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். கர்ப்பத்திலிருந்து உதிக்கிறது போல சமுத்திரம் புரண்டு வந்தபோது அதை கதவுகளால் அடைக்க அதிகாரம் பெற்ற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். விடியற் காலத்துக்கு கட்டளை கொடுத்து அருணோதயத்துக்கு அதன் இடத்தை காண்பித்தவராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கே ஸ்தோத்திரம்.